ஹாய் ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அதாவது முடிஞ்சு போன வீக்கில் உள்ள vlog வந்து நான் அப்லோட் பண்ணலை. பக்கத்தில் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன். ஸோ அதனால் vlogலாம் போட்டேன் அப்படின்னா பாட்டு சவுண்டு கேட்கும், வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியாது, காப்பிரைட்டில் விழுந்துரும்னு ஒரே ஒரு நாள் டிலே பண்ணிட்டேன். போன வாரம் போடலை, எல்லாமே எடுத்துட்டேன். பட் இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன், மண்டே. ஓகே ஃபைன். எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlogல ஒரு ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கண் வந்து பார்க்கட்டும், காது வந்து நான் சொல்கிறத கேட்கட்டும், ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி தான். vlogல என்ன நடக்குது அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ப்ளஸ் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றதையும் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நிறையா பேர் வந்து vlog-ஐ பார்த்துட்டு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள், இதை பற்றி பேசுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. எனவே நான் என்னோடய ஃபீல்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்சுவலி காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சர் பண்ணுறது, பியூட்டிஷியன் இது ரிலேட்டடாக தான். அந்த வீடியோ எப்படி எல்லாருக்கும் யூஸ் ஆகுதோ அதே மாதிரி நான் vlogல சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷனும் நிறைய பேருக்கு யூஸ் ஆகுது அப்படின்னும்போது ரொம்ப சந்தோஷம். இந்த vlog வந்து ஒரு 2 டேஸ் vlog மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? புதன்கிழமை எடுத்ததும் சண்டே எடுத்ததும் ஜஸ்ட்டு மார்னிங் குக்கிங் பண்ணுறது அவ்வளோதான். சின்ன சின்ன ஒர்க் என்ன பண்ணுறேன் அப்படின்றத கிளிக்ஸாக எடுத்து, டைம் கிடைக்கும் போது கிளிக்ஸாக எடுத்து உங்களுக்கு vlog-ஆக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் ஆளுன்றது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை நைட்டே ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்லேருந்து வரும்போதே மீன் வந்து வாங்கிட்டு வந்தாங்க, ஷீலா மீன். ஸோ அதை தான் காலையில் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ அதனால் தண்ணி இல்லை போட்டு வச்சுட்டேன், கொஞ்சம் நார்மல் டெம்பரேச்சருக்கு வரட்டும் அப்படின்ட்டு உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அந்த கேப்பில் கோலம் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வீடியோ வந்து முன்ன பின்ன இருக்குது, சரிங்களா? ஸோ சாப்பாடு வச்சு விட்டுட்டு இந்த மீனையும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரிக்கிறதுக்கு தனியாக வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக வாங்கியிருந்தாங்க. குழம்பு எல்லோரும் வைக்கிறதுக்கு தெரியும், நான் ஷார்ட்டாக கடகடன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். நிறைய பேர் விலாக்லேயே குக்கிங்கும் சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க, அதனால். அதுக்கப்புறம் பொரிக்கிறதுக்கு வந்து கலர் பவுடர் யூஸ் பண்ணுவீங்களா, பொரிக்கிற பொடி யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்றதெல்லாம் கேட்டிருந்தீங்க. நான் பொரிக்கிற பொடிலாம் சிக்கனுக்கும் சரி மீனுக்கும் சரி யூஸ் பண்ண மாட்டேன். அதாவது சில்லி பவுடர், அப்புறம் வந்து டர்மரிக் வத்தல் பொடின்னு சொல்லுவோம், மிளகாய் பொடி, அப்புறம் வந்து மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா இது போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்துப்பேன். அது நல்லா இதுவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மிளகாய் தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள்னு சொல்லுவோம்ல, அதை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு சிக்கனாக இருந்தால் கொஞ்சம் லெமன் வந்து புழிஞ்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு ரவை இருக்குது இல்லையா, அதை கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஆனால் அதெல்லாம் சேர்க்கலை. இன்றைக்கி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் பாருங்கள், மஞ்சள் தூள் வந்து நிறைய போட்டுட்டேன். அதை அப்படியே அந்த பக்கம் எடுத்து போட்டுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் கலர் பவுடர்லாம் எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். இதுவே வந்து எப்படி மீன் பொரியல் நம்ம பண்ணுனா எப்படி டேஸ்ட் வருமோ அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மீன் குழம்பு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பெருஞ்சீரகம், ஜீரகம், வெந்தயம், தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம், தேங்காய், தேவையான அளவு தேங்காய், கொஞ்சம் மிளகு, இதை எல்லாமே வந்துட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி ஆற வச்சு அரைச்சி தான் இந்த குழம்பு மீன் குழம்பு நான் செய்வேன். இதுன்னு இல்லை, எப்பயுமே இப்படி தான் செய்வேன். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடி, அதுக்கப்புறம் மிளகாய் பொடி, அண்டு பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் தூள், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை அதுக்குள்ளே போட்டு அது நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் மீன் எடுத்து போட்டு அதுக்கப்புறம் வந்து இறக்குவேன். மீன் குழம்பு இப்படி தான் வைப்பேன். புளி கரைச்சல் தண்ணியும் ஊற்றிக்கணும். இதை நீங்கள் வீடியோலேயே பார்ப்பீங்க. நான் இதை முன்னாடியே உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். முக்கியமான விஷயம்னு சொன்னேன் இல்லையா, அது இது எல்லோரும் அக்செப்ட் பண்ணுவீங்களா இல்லை நான் கரெக்டாக தான் சொல்கிறேனா அப்படின்றது எனக்கு தெரியலை. பட் என்னோடய ஒப்பீனியன் இது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது மென்னாக இருக்கலாம், விமனாக இருக்கலாம், சரிங்களா? போத் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். அப்புறம் இது வந்து ஒரு பிரதர் அண்ட் சிஸ்டராக இருக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அம்மா அப்பாவாக இருக்கலாம், லவ்வர்ஸாக இருக்கலாம், எந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம். பட் காமனாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போது நான் வந்து கப்பல்ஸுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன். என்னையும் என் ஹஸ்பண்டை வச்சு வந்துட்டு நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போது நான் இருக்கேன் அப்படின்னா ஒரு 100% கேரக்டர், அதாவது என்னோடய குணநலன்கள் வச்சுக்கோங்க, அதில் 100% குணமுமே நல்ல குணமாக இருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரு ஹியூமன் இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் 20% அவங்களோட கேரக்டர் வைஸ் இது வந்து நமக்கு பிடிக்காது இருக்கும். ஒரு ஒருத்தங்கக்கிட்டேயும் ஒரு ஒரு கேரக்டர் இல்லை இந்த விஷயம் நம்மளுக்கு பிடிக்காது இருக்கும். அதாவது இப்போ 100க்கு ஒரு 20% என்கிட்ட அந்த கேரக்டர் வந்து பிடிக்கல, மீதி இருக்கிற 80% பிடிக்கிது அப்படின்னா இந்த 80% ஆஃப் கேரக்டரெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. 20% அந்த நெகட்டிவ் கேரக்டர், பிடிக்காத கேரக்டரை மைண்டில் வச்சுட்டு நம்ம அந்த பர்சனை ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா வேர்ல்டில் இருக்கக்கூடிய எல்லா பர்சனையுமே நம்ம ரிஜெக்ட்டு தான் பண்ணணும். அதாவது இது கப்பல்ஸுக்குன்னு சொல்லலை, வேர்ல்டில் இருக்கக்கூடிய எல்லா ஹியூமன்ஸுமே நம்ம தள்ளி தள்ளி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஹியூமனை நம்ம சூஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு ஹியூமன் கூட நம்ம பாண்டிங்கில் இருக்கோம் அப்படின்னா என்ன மெயின் இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதில் ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். அந்த ஹியூமனை நம்ம லவ் பண்ணுறோம், இல்லை அந்த மனுஷன் பொதுவாகவே சொல்கிறேன், ஒருத்தங்க கிட்ட வந்து நம்ம பேசுகிறோம் இல்லை இது பண்ணுறோம் அப்படின்னா எல்லாமே வந்து பர்ஃபெக்டாலாம் வந்து இருக்காது. ஒருத்தவங்களோட கேரக்டர் மைனஸும் இருக்கும். அவங்கள எந்த அளவுக்கு அவங்களோட ப்ளஸ்ஸை நம்ம லவ் பண்ணுறோமோ அதே மாதிரி அந்த மைனஸையும் அக்செப்ட் பண்ணி அவங்கள லவ் பண்ணுறது தெரிஞ்சிருக்கணும். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நிறைய கோவம் வரும். இப்போ வந்து அது கம்மியாக இருக்குது. ஆனால் இப்போயும் கம்பேர் டு என் ஹஸ்பண்டை விட எனக்கு அதிகமாக கோவம் வரும். ஆனால் எங்களுக்குள்ளே பெருசாக சண்டைன்னு வச்சுப்போம். பட் அது 10 நிமிஷத்துக்கு மேலே போனதில்லை. அந்த நிமிஷத்தில் நான் வந்து கோவத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். என்னோடய ஒஸ்ட்டு கேரக்டர்னால் கோவம் அதிகமாக வர்றது தான். பட் அது ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வந்து தாக்கு பிடிக்காது. நானே போய் பேசிடுவேன். அந்த மாதிரி தான் இருக்கும். மற்றவங்க கிட்ட வந்து எப்படி இருக்குன்னா, கோவம் வந்து மைல்டாக இருக்கும். ஆனால் அது 1 வீக் 1 மந்த்தாக கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களோட கேரக்டர் வந்து வேரி ஆகும். இப்போது என்கிட்ட கோவம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து இவளோட கேரக்டரே இதுதான்னு அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா என்னையவே அவங்க இழந்தா மாதிரி இருக்கும். பட் என்னோடய கோவத்தை யும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த 90% ஆஃப் பியூர் லவ்வை என்னோடய மைனஸ் ப்ளஸ் ரெண்டையுமே அக்செப்ட் பண்ணிகிட்டு இருந்தால் தான் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும். அதே மாதிரி என் ஹஸ்பண்ட்கிட்டையும் ஏதாவது ஒரு இது இருக்கும். அவங்களோட ப்ளஸ்ஸை மட்டும் லவ் பண்ண தெரிஞ்ச நமக்கு அவங்களோட மைனஸையும் அக்செப்ட் பண்ணி அந்த ஹியூமனை நம்ம கூட தக்க வச்சுக்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் மெயினாக சொல்கிறேன். இது அப்பா அம்மாவாக இருக்கலாம், பிரதர்கிட்டையும் இந்த ஒரு கேரக்டர் வந்து பிடிக்காது, ஆனால் மீதி எல்லாமே ஓகேப்பா அப்படின்றது இருக்கும். சில பேர் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒருத்தங்க கிட்ட ஒரே ஒரு மைனஸ் கேரக்டர் இருக்குன்னா அந்த மைனஸ் கேரக்டரை மட்டும் நம்ம வச்சு ஒரு ஹியூமனே அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுவோம். லைக் இப்போ எங்கள் ஃபேமிலியில் எடுத்துக்கலாம், நான் லவ் மேரேஜ். மற்றபடி என்னோடய கேரக்டர் எல்லாமே தெரியும். ஆனால் இது ஒன்று வச்சு அப்படியே ஃபுல்லாக நான் வந்து செத்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது ஒன்று. அந்த மாதிரி தான் இப்போது வந்திருக்கிற வீட்லேயும் சரி இந்த மாதிரி இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஹியூமன் இருக்காங்க அப்படின்னா ப்ளஸ்ஸு மட்டுமே இருக்கும், எல்லோரும் கரெக்டாக மட்டும் இருப்பாங்க, பர்ஃபெக்டாக இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லவே முடியாது. கண்டிப்பாக அவங்கக்கிட்டேயும் அட்லீஸ்ட் ஒரு நெகட்டிவ் கேரக்டராவது இருக்கும். அதாவது எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்காது இல்லையா? நான் ஆல்ரெடி ஒரு விலாகில் சொல்லியிருப்பேன், நிறைய நிறைய விலாகில் வந்து சொல்லியிருப்பேன். கேட்டவங்களுக்கு ரொம்ப போரிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ சொல்லக்கூடியது. என்னோடய ஹாஸ்டலில் நான் படிக்கும்போது 8 பேர் ரூமில் இருந்தோம். என்னைய சேர்த்து 9 பேர்.
இப்போது நான் என்கிட்ட ஒரு 10 கேரக்டர் இருக்குதுன்னு வைங்களேன். 10 கேரக்டராக இருக்கும்போது மீதி 8 பேர் இருக்காங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டர் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்களுக்காக நான் ஒரு ஒரு கேரக்டராக மாற்றிட்றேன். 8 கேரக்டர் எனக்குன்னு கடவுள் கொடுத்த கேரக்டர், எனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பிஹேவியர், பேசிக்காகவே சின்னதுலேருந்து என்கிட்ட இருந்த அந்த பிஹேவியர் எல்லாமே மற்றவங்களுக்காக மாற்றி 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 லாஸ்ட்டாக வந்து என்கிட்ட ரெண்டே ரெண்டு கேரக்டர் தான் இருக்கும். அந்த 2 கேரக்டரில் நான் நான் தானே ஃபீல் பண்ணவே முடியாது. நம்ம நம்மளாவே வாழ முடியாது. அந்த ரூம்லேயும் சரி, அந்த நம்ம இருக்கிற வேர்ல்டுலேயும் சரி, ஏதோ ஒரு ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், அடுத்தவங்களுக்காக நம்ம மாறவும் வேண்டாம், நமக்காக யாரையும் மாற்றிக்கணும் அப்படின்னும் சொல்லிக்க வேணாம். பட் ஒருத்தவங்களோட மைனஸ் இருக்குது அப்படின்னா அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அது ரொம்ப ஹார்டான நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா முடிஞ்சளவு அதை கரெக்ஷன் பண்ண ட்ரை பண்ணணுமே தவிர அந்த ஒரு நெகட்டிவ்க்காக ஒரு ஹியூமனையே வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. லைக் எப்படின்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஃபோர் மேரேஜ் வந்து ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணுவாங்க. பட் எனக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அந்த ட்ரிங்க்ஸுன்றதுனால சுத்தமாக நான் அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவர் மேலே நிறைய மைனஸ் இந்த மாதிரிலாம் வந்து கேரக்டரை லெஸ் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரிலாம் சொல்லும்போது சுத்தமாக நான் அப்படியே தூக்கி போட்டு இது பண்ணாமல் அதில் அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதில் அதை எப்படி நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம இது பண்ணால் மட்டும்தான் கரெக்டான ஒரு இது வந்து நம்ம லைஃப்பை கொண்டு போக முடியுன்றது சொல்கிறேன். அதாவது நம்ம ஒரு மைனஸ்ஸுன்னு ஒரு ஹியூமன்ட்ட பார்த்துட்டோம் அப்படின்னா இது not only husband and wife, brother and சிஸ்டராக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். இப்போ நான் உங்களோட பார்க்குற பார்வையை பொறுத்து, சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, குறை ஒருத்தங்க ஒரு குறை அவங்கக்கிட்ட வந்து அவங்களோட கேரக்டர் குறையாக தெரியுது அப்படின்னா அடுத்தவங்கக்கிட்ட போனாலும் அவங்கக்கிட்டேயும் ஒரு கேரக்டர் குறையாக இருக்கும், இன்னொருத்தவங்கக்கிட்ட இன்னொரு விஷயம் நம்மளுக்கு பிடிக்காம இருக்கும். ஸோ நம்மளுக்கு பிடிக்காத விஷயத்த மட்டும் ஆப்போசிட்டில் இருக்க பர்சன்கிட்ட பார்த்துக்கிட்டே இல்லாமல் நம்மளுக்கு பிடிச்ச விஷயமும் அவங்கக்கிட்ட இருக்கும். அதை பார்த்தோம் அப்படின்னா இந்த நெகட்டிவ் கேரக்டர்லாம் ரொம்ப லெஸ் ஆயிரும், ரொம்ப சீப்பாக போயிடும். ஸோ இதுதான் வந்து நான் இன்றைக்கி இந்த விலாகில் சொல்ல வந்த மெயின் ரீசன். எதுக்கு நான் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 2-3 மந்த்ஸுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, என்னோடய ஃப்ரெண்டு தான், பட் நேம் எதுவும் மென்ஷன் பண்ண முடியாது. அந்த பொண்ணு வந்து சொல்லியிருந்தா, அவளுக்கு மேரேஜ் ஆகி வந்து ஒரு 1.5 இயர்ஸுக்கு மேலே, 2 இயர்ஸுக்கு மேலேயே இருக்கும். எனக்கு முன்னாடியே அவளுக்கு மேரேஜ் முடிஞ்சிருச்சுது. அவள் வந்து அவளுக்கு பேபியும் இருக்குது. பட் ஒரு பர்டிகுலர் ரீசனுக்காக, அந்த ரீசன்லாம் வந்துட்டு சொல்ல முடியாது, பர்டிகுலர் ரீசனுக்காக டிவோர்ஸ் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி. நான் அவகிட்ட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசும்போது அவள் ஃபுல்லாகவே வந்து சொல்கிறா. அதில் வந்து அவள் சொல்கிறது ஒரே ஒரு விஷயமா, மட்டும்தான் பிடிக்காத விஷயம். மீதி அவ்வளோ நல்ல விஷயம் வந்து அவங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட இருக்குது. நான் அப்போ அவகிட்ட எடுத்து சொன்னது இது தான், நீ டிவோர்ஸ் வாங்கிட்டு வேறு கல்யாணம் பண்ணாலும் சரி, நீ உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்கக்கிட்டேயும் சரி, வேறு கல்யாணம் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக அவங்கக்கிட்டேயும் இந்த கேரக்டர் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு கேரக்டர் வந்து மைனஸாக இருக்கும், இல்லை நெகட்டிவ் கேரக்டராக இருக்கும். இப்படி நம்ம போயிட்டே இருந்தோன்னா போய்க்கிட்டே இருக்க வேண்டியது தான். இது இல்லை அது, அது இல்லை இதுன்ட்டு. இந்த கேரக்டரை எப்படி மேனேஜ் பண்ண முடியுமோ அப்படி மேனேஜ் பண்ணிவிட்டு எவ்வளோ ப்ளஸ் கேரக்டர் இருக்குது, அது நீ கொஞ்சம் டீப்பாக யோசிச்சு பாரு. இந்த ஒரு கேரக்டருக்காக அவரோட பாசம் அதெல்லாம் நீ அவாய்ட் பண்ணுறது வந்து தப்பு அப்படின்ட்டு. அதுக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க அப்படின்னு சொல்லலை. அதாவது ஒரு 100% இருக்குதுன்னு வைங்களேன் ஒருத்தவங்களோட கேரக்டரு, வெறும் 10% அந்த நெகட்டிவ் கேரக்டருக்காக மீதி 90% பியூர் லவ் இருக்கும் இல்லையா, ப்ளஸ் கேரக்டர் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஹியூமன்ஸை தூக்கி எறிய வேணான்றது தான் என்னோடய ஒப்பீனியன். அந்த 10% கேரக்டரும் நம்மளால் சரி பண்ணக்கூடியதாக தான் இருக்கும், எப்படியாவது பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அதை சொல்கிறேன். சிலது சரியே பண்ண முடியாதது இருக்கும். நான் அந்த ரொம்ப டீப்புக்கு போகலை, இது கொஞ்சம் மேலோட்டமாக இந்த மாதிரி விஷயங்கள் அவளோட லைஃப்பில் நடந்தது. இப்போது அவள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. இப்போ வந்து அதை எப்படியெல்லாம் கொஞ்சம் மாற்ற ட்ரை பண்ணி அதை வந்து இது பண்ணியிருக்கா. என்னென்னா, என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் வந்து இவகிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லு. அதாவது வெளியே கூட்டு போகிறதா இருக்கட்டும், கொஞ்சம் வீட்டில் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பேசுகிறது, இந்த மாதிரி வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தா. என்னோடய விளாக்ஸ்லாம் பார்த்துட்டு அவள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்க நீ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. சி ஒன்லி வீடியோவை மட்டும் பார்த்துட்டு அப்படி மட்டும் யாரும் யோசிக்காதீங்க, அக்கறைக்கு இக்கரை பச்சை அப்படின்ற மாதிரி தான் தோணும், சரிங்களா? எல்லார் லைஃப்லேயுமே வந்து மைனஸும் இருக்கும், ப்ளஸ்ஸும் இருக்கும். அதை நம்ம எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்றதுல தான் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த பிஃபோர் 3 மந்த்ஸுக்கு முன்னாடி அவகிட்ட நான் இப்போது விளாகில் சொன்னேன்ல, இதை தான் அவகிட்ட வந்து நான் சொன்னேன். இப்போது வந்து அவங்க 2 பேருமே நல்லா இருக்காங்க. இப்போ அந்த அண்ணா வந்து வெளியவும் அவளை கூப்பிட்டு போகிறாங்க, கொஞ்சம் டைமும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அந்த அண்ணாவும் பேசுனாங்க. இவ வந்து அப்படி பண்ணுற இப்படி பண்ணுற, என்னண்ணா 2 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணவும், இந்த மாதிரி சில கேரக்டர் இருக்கும் எல்லாருக்குள்ளேயுமே. இவளுக்குள்ளேயும் இருந்தது, அவளுக்குள்ளேயும் இருந்தது. அது வந்து கொஞ்சம் சிவியராக சண்டையாக போகவும் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருந்தாங்க. அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. அதை அவள் சீரியஸாக சொன்னாளா இல்லை விளையாட்டுக்கு சொன்னாளான்னு தெரியலை. பட் இப்போ 2 பேருமே ரொம்ப நல்லா இருக்காங்க. ரீசெண்டாக கூட நான் பார்த்தேன். அதுதான் வந்து சரி இந்த விஷயம் வந்து நம்ம கண்டிப்பாக விலாகில் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு மெயின் ரீசனுக்காக தான் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ இந்த விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட தரப்பு என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் இன்னொரு விஷயம், இதை கம்பேர் பண்ணியே சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சனாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் கொடுத்துருந்தீங்க. கிச்சனாவது கொஞ்சம் நீட்டாக எங்கேனாவது தனியாக கெட்டலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இது எல்லாத்துக்குமே இதுக்கப்புறம் பதில் இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் உங்களுக்கு அங்கேருந்து பார்க்குறதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். எஸ், ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். காலையில் எழும்புன உடனே சன்லைட் லைட்டாக நம்ம ஃபேஸில் பட்டுகிட்டே இருக்கும், நம்ம வந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். பறவைகளோட சத்தம், காற்று, அப்புறம் அந்த சுற்றி பச்சை பச்சேன்னு இருக்கிறது, மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். ப்ளஸ் எனக்கு வந்து ஒரு ரூம்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருந்தேன் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவேன். பட் எனக்கு வந்து இது ஓகே அப்படின்ற மாதிரி என்னோடய கிச்சன் செட்டப் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனால் இதில் எவ்வளோ மைனஸ் இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதாவது இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா காற்று அடிக்கிறப்போ அது எப்போயாவது ஆஃப் ஆகி இருக்கும். நான் அதை ஆன் பண்ணி சாப்பாடு வேகட்டும்னு ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்ருப்பேன், ஆஃப் ஆகி இருக்கும். திரும்ப அது வெடிச்சிருமோன்னு பயத்தில் திரும்ப ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி இது பண்ணுவேன். எவ்வளோ 1 ஹவர் கிட்ட வரைக்குமே அந்த மாதிரி நான் வந்து இது பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் கிச்சனாக இருக்கா, ஸோ காற்றடிக்கும், டஸ்ட்டெல்லாம் வந்து ஈஸியாக பாத்திரம் மேலேயா இருக்கட்டும், திங்ஸ் மேலேயா இருக்கட்டும், ஈஸியாக வந்து உக்காந்துக்கும். நம்ம கண்டிப்பாக வாரம் வாரம் வந்து லைட்டாக தொடச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். பேசிக்கலி நானே வந்துட்டு ரொம்ப வந்து பர்ஃபெக்டாக வைக்கிற ஆளே கிடையாது. ஓரளவு எப்படி வைக்கணுமோ அப்படி தான் வைப்பேன். அது ஒன்று. அதுக்கப்புறம் சீக்கிரம் ஏதாவது ஃபங்கஸ் அந்த மாதிரி ஏதாவது நம்ம வைக்கிறோம், வண்டு வச்சிரும். ஓப்பன் ஏரியா இருக்கிறனால டக்குன்னு வச்சிரும். இப்போ உளுந்து அரிசிலாம் இருக்குது அப்படின்னா ஒரு 1 மந்த்துக்கு உள்ளாடியே வந்து வண்டு வச்சிரும், ஓப்பன் ஏரியா அந்த ஒரு ரீசன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மழை பெஞ்சுது அப்படின்னா லைட்டாக சாரல் அடிக்கும். இப்போ ஓகே, மழை பெஞ்சதுன்னா சாரல் அடிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு இது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா யாராவது இப்போ வர்றாங்க அப்படின்னா குட்டி கிச்சனாக இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி வச்சுருக்கேனா பார்க்குறதுக்கு வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது அவங்க ஒன்று நினச்சி வச்சுருப்பாங்க, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். நம்ம நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருப்போம். அது அவங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இல்லாத மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அதை அப்படியே அவங்க மனசிலே வச்சுட்டு போனால் கூட பரவாயில்ல, போகிற இடம்லாம் இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட தான் நான் ஒரு விலாகில் சொல்லியிருப்பேன், ஒருத்தவங்களோட வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு எதை எப்படி பண்ணணும்னு தெரியும். ஒரு நாள் வந்துட்டோம் இல்லை ஒரு 10 நிமிஷம் வந்துட்டோம் உடனே வந்து அவங்களோட கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இதுதான் இப்போ இந்த ஓப்பன் கிச்சனில் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த இதெல்லாம் பெருசாக தெரியல. க்ளீன் பண்ணுறது தானே எப்போனாச்சும் பண்ணிக்கலாம், அடுப்பு ஆஃப் ஆகுறது தானே, நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கலாம். பூச்சி வைக்கிறது தானே, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வத்தல் எதனா போட்டு வச்சுக்கலாம்.
அப்படின்ற மாதிரி யாராவது எதாவது சொன்னால் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த விஷயத்துலையும் நிறைய ப்ளஸ்ஸும் இருக்கும். இப்படி இருக்கிறதுனால நான் வந்து யாராவது சொல்கிறாங்க இப்படி இருக்கிறதுனால ப்ளஸ்ஸாக கிடைக்கக்கூடிய எனக்கு அந்த ப்ளசண்ட்டு, குயில்கள், மயில்களோட சத்தம் இதெல்லாம் வந்து நான் கெடுத்துக்க விரும்பலை. இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமே ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். ஒரு ப்ளஸ்ஸுக்காக அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தையும் நம்ம அப்படியே விட்டுட்டு இது பண்ணாமல் ப்ளஸ்ஸை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி மைனஸையும் அக்செப்ட் பண்ணிக்கிற மனப்பக்குவம் வேணும். இதுதான் கைஸ் இந்த விலாகில் நான் சொல்லக்கூடிய மெயின் ரீசன். உங்களுக்கு வந்து விலாகில் நான் சொன்னதே சொன்ன மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு பார்வையிலையும் யோசித்து பார்க்கும்போது தெளிவாக புரியும். உங்களோட ஒப்பீனியன் என்னென்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சண்டே வந்து மட்டன் சமைச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி அதையும் சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சமைச்சிட்ருந்தேன். ஸோ இஞ்சி பூண்டெல்லாம் சும்மா தட்டி போட்டு தான் பண்ணியிருந்தேன். தண்ணி குழம்பு மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வச்சாச்சு. சண்டே அன்றைக்கி வெளியே எங்கேயும் போகலை. சிம்பிளாக நல்லா சாப்பிட்டு சமைச்சி தூங்கியாச்சு. அப்படி தான் வந்து எங்களுக்கு அன்றைக்கி அந்த டே வந்து போச்சு. நிறைய பேர் கோர்சஸ் பற்றின டீட்டெயில் கேட்குறீங்க இல்லையா? நீங்கள் வந்து உங்களுக்கு கோர்ஸில் soap making workshop, shampoo making workshop வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்குன்னா அட்லீஸ்ட் என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு 2 வீடியோவாவது பேசிக்கான வீடியோ செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா பேசிக்கான ஒரு இதுவே வந்து கேட்குறீங்க, நீங்கள் ஃபேக்காக அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அது எனக்கு வேஸ்ட் ஆஃப் டைமுன்ற மாதிரி இருக்குது. எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும் தான், பட் அட்லீஸ்ட் ஒரு 2 வீடியோவாவது பார்த்துட்டு நீங்கள் வந்து கேளுங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட கோர்சஸ்லாம் கற்றுக்கிட்டு ஒரு பிராண்டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. முக்கியமான ஒரு விஷயம், இந்த காஸ்மெட்டிக் ஃபீல்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ராப்பர் லைசன்ஸ் வந்து நம்ம எடுத்து தான் பண்ணணும். இதில் நிறைய வந்துட்டு ப்ரொசீஜர் ஏகப்பட்டது இருக்குது. நான் அதை பற்றின வீடியோஸுமே வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது அவ்வளோ ஈஸி ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப டஃப் அப்படின்னும் சொல்ல முடியாது. பிஸ்னஸ்ஸுன்னு இறங்கிட்டோன்னா இறங்கி பண்ணிட வேண்டியது தானே. என்னோடய விலாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா எந்த மாதிரி வேறு என்ன விஷயம் வந்து பேசலாம் இதை பற்றி, இது ஃபுல்லாகவே வந்து என்னோடய ஒப்பீனியன் தான். அக்செப்ட் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட விருப்பம். உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதை பற்றி நெக்ஸ்ட்டு விலாகில் பேசுங்க அப்படின்ட்டு நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சண்டே எப்படி தாங்க சமையல்லாம் முடிச்சுட்டு குக்கர் வந்து மாட்ட மாட்டேன்ருச்சு, அதையும் மாட்டிக்கிட்டு சிக்கன் வேகிற கேப்பில் ட்ரெஸ்ஸு வந்து நிறைய துவைக்க வேண்டியது இருந்தது. அதையுமே துவைச்சி காய போட்டாச்சு. உங்களுக்கு டே எப்படி போச்சு அப்படின்றத வந்துட்டு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப சூப்பராக போச்சு.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டு வரும். அண்ட் உங்கள்கிட்ட லைவாக கான்வர்சேஷன் வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து டெய்லியுமே லைவ் வருவோம். ஸோ அந்த லைவில் கூட நீங்கள் வந்துக்கலாம், ஓகேங்களா? எனவே வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லில் ஆளுன்றது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் எப்பயுமே சொல்கிறது இது தான், தூங்குகிறோம், விடிஞ்சால் எந்திரிப்போமான்னு தெரியாது. எப்போ யாருக்கு எந்த டைமில் என்ன நடக்குன்றதும் தெரியாது. ஸோ இருக்கிறது ஒரே ஒரு லைஃபு. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப பெட்டராக, ரொம்ப டைட்டாக லைஃப் அப்படியே கொண்டு போகாமல் ஸ்மூத்தாக அப்படியே கீப்பப் பண்ணி கொண்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீ பெருசு நான் பெருசுன்னு பேசுகிறோம், பட் நத்திங் is permanent, எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸ்ப்ரெட் லவ் ஒன்லி, ஓகேங்களா? எனிவே வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு விலாகில் நான் வந்துட்டு பார்க்கலாம். Okay, thank you so much.